கூடுகிற கூட்டம் எல்லாம் வாக்கா மாறுமா?
நிச்சயமாக மொத்தமாக கூட்டம் மாறுவதில்லை. ஆனால் இந்த கூட்டம் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் என்று போராட்டம், பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டம், முதுகலை ஆசிரியர்கள் போராட்டம், தலைமை ஆசிரியர்கள் போராட்டம் என்று கல்வித்துறை மாணவர்களுக்கு தன்னலமற்று சேவை செய்ய வேண்டியவர்கள் தங்களுடைய ஊதியத்துக்காக போராடுகிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். 5 பவுன் தங்கச் சங்கிலிகளை நீங்கள் அடமானம் வையுங்கள், தலைவர் ஆட்சி வரும், தலைவர் அதை தள்ளுபடி செய்வார் என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு கிரிமினல்.
ஆமா, கடனை தள்ளுபடி செய்வாங்க பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சிருக்கிறத ஒரு மதவாத சக்தியோட அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு எதிர்மறையான விமர்சனத்தை திமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து வெளிப்படுத்துறாங்க.
ஆமாம். ம் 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 15 வருட காலம், இப்போ வந்து 11 வருடம் ஆகிப்போச்சு.
அதை எப்படி சமாளிக்க போறீங்க?
பாஜக பிரதமர் மோடி அவருடைய தலைமையில் எங்கேயாவது மத கலவரங்கள் நடைபெற்றிருக்கிறதா? தமிழ்நாட்டில் ஜாதி மோதல்கள் நடைபெற்றிருக்கிறதா? எங்கேயாவது வேண்டுமென்றே கலவரத்தை தூண்டியிருக்கிறார்களா? இல்லை. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு.
இப்ப நீ
இது பொது எதிரி திமுகவை வீழ்த்துவதற்காக சேரப்பட்ட கூட்டணி. ஒட்டு போட்ட சட்டையைத்தான் திமுகவின் தலைவரும் முதலமைச்சருமான மு. க. ஸ்டாலின் போட்டிருக்கிறார். அந்த கூட்டணி ஒட்டு போட்ட கூட்டணி. ஒரு மானுட பற்றாளர்களுக்காக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கட்சிகளும் குரல் கொடுக்க வேண்டும். எதுவுமே இல்லாமல் அப்படியே போச்சுன்னா நீர்த்து போயிடும். இடதுசாரி வலதுசாரி ஐ ஆம் சாரி. ஓடிக்கொண்டே இருக்கும் தண்ணீர் தான் ஆறாகும், உறங்கிக் கொண்டே இருக்கும் தண்ணீர் சேராகும். ஆறாக இருந்தது கம்யூனிஸ்ட், ஏன் சேராக இருக்கிறீர்கள் என்றுதான் vaigai selvan அவர்களை பார்த்து கேட்கிறேன். இனிமேல் எழுந்திருக்க முடியாத அதிமுக என்று எழுதினார்கள். அவர் கோர்ட்டு படிக்கட்டுகளில் ஏறி ஏறி இறங்குவதற்கே அவருடைய வாழ்க்கை முடிந்துவிடும் என்றெல்லாம் எட்டு கால செய்தியில் இட்டு நிரப்பினார்கள். 98இல் இந்தியாவின் பிரதமர் யார் என்கிற அடையாளத்தை அதிமுக தான் காட்டியது. புரட்சி தலைவி அம்மா தான் சொன்னார்கள். அப்போதுதான் அணுகுண்டு வெடித்த அகிலத்தை ஈர்த்த அடல் பிகாரி வாஜ்பாய் வந்தார். நீங்கள் நம்புவது மணி மட்டும்தான், பணத்தை மட்டும்தான். துட்டு, காசு, பணம், மணி மணி மணி, இதை வச்சு தான் திமுக அரசியல் செய்கிறது.
மணி தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் கல்வி அமைச்சரும் அஇஅதிமுகவுடைய செய்தி தொடர்பு செயலாளருமான திரு vaigai selvan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு இன்னும் ஒரு 8-9 மாத காலங்கள் இருக்குவதற்கு முன்னே தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கிட்டார். இதுக்கு ஏதாவது சிறப்பு காரணங்கள் இருக்கா?
இல்லை, அதாவது புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், மக்களை காப்போம், உரிமைகளை காப்போம், மக்களை மீட்போம் என்கிற அடிப்படையில் இந்த பயணம் தொடங்கியிருக்கிறது. அதாவது தேர்தலுக்கு ஒரு 40-45 நாட்கள் அவகாசம். அந்த 45 நாட்களில் குறுகியபட்சம் 30 நாட்கள் தான் வருகிறது. 30 நாட்களுக்குள் தமிழ்நாடு முழுவதும் இங்கே இருக்கிற சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் முழுமையாக மக்களை சந்திக்க இயலவில்லை. ஆகவே எல்லா மக்களையும் சந்தித்தாக வேண்டும். அவருடைய துயரத்தில், துன்பத்தில், அவருடைய கண்ணீரில், அவருடைய சிரிப்புகளில், அவருடைய மகிழ்ச்சிகளில் நாமும் பங்கேற்க வேண்டும். அவர்களில் ஒருவராக நாம் மாற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த பயணம். மற்றபடி ஒவ்வொரு ஊர்கள்லையும் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த அரசாங்கம் செய்ய தவறியது, அரசாங்கத்தில் இருக்கிற போது நாங்கள் என்ன செய்தோம், கூட்டணி குறித்தான விமர்சனங்கள், இவைகளெல்லாம் குறித்து பேசி மக்களை சிந்திக்க வைக்கிறார். மக்கள் யோசிக்க தொடங்குகிறார்கள். ஆமாம், இவர் செய்தது சொன்னது உண்மைதானே. சில பல வேளைகளில் கருத்து மோதல்களும் நடைபெறுகிறது. அரசியல் களத்தில் பெயரே இல்லாமல் இருப்பதை விட கெட்ட பேரோடு இருப்பது மேல் என்று சொல்வார்கள். அதற்காக கெட்ட பேர் வேண்டும் என்பதில்லை, விமர்சனங்கள் வேண்டும். நல்லதோ கெட்டதோ நீங்கள் அந்த இடத்துல விமர்சனத்துக்குரியவராக இருக்க வேண்டும். அப்படி பார்க்கிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 7 முறை ஆட்சி பீடத்தில் இருந்த இயக்கம். இந்த 7 முறை ஆட்சி பீடத்தில் இருந்த இந்த இயக்கம் செய்திருக்கிற அரும்பெரும் சாதனைகள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்கிற மகத்தான ஒரு ஆளுமைமிக்க தலைவர், அதற்கு பிறகு அதை 50 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கத்தை கட்டி நிர்மாணித்த தலைவர் புரட்சி தலைவி அம்மா. அதற்கு பிறகு இன்று எளிய தொண்டனாக, எந்த அடையாளம் இல்லை அவருக்கு, மிகப்பெரிய ஒரு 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 ஆளுமை என்பதில்லை. ஒரு சினிமா கவர்ச்சியோ, ஒரு பெரிய எழுத்தாற்றலோ, மிகப்பெரிய ஒரு பேச்சாற்றலோ, அல்லது ஒரு மிகப்பெரிய தனித்தன்மையோ இல்லை. இருந்தபோது மக்களில் ஒருவராக இருக்கிறார். எங்கள் வீட்டிலேருந்து ஒருத்தர் வந்துட்டார்ப்பா, என் பக்கத்து வீட்டிலேருந்து ஒருத்தர் வந்துட்டார்ப்பா, எங்கள் ஊர்லேருந்து ஒருத்தர் இருக்கிறார்ப்பா என்று சொல்லுகிற அளவிற்கு யதார்த்தமாக இருக்கிறார்.
நீங்கள் ஒரு தொலைக்காட்சியில் கூட பார்ப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய திருப்பி திருப்பி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாங்க.
ஆமாம், ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு அது. திருப்பி திருப்பி
அவர் கொஞ்சம் கூட கோவப்படலை. திருப்பி திருப்பி என்று சொல்வது வட்டார வழக்கில் திருப்பி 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 என்று எங்கள் ஊரிலே பயன்படுத்துவோம். நான் மெத்த படிச்சோன்னு இல்லை, ஒரு பாமரன் சாதாரண ஆள் என்று அவர் சொல்லுகிறது ஒரு யதார்த்தத்தை தொடுகிறது.
கண்டிப்பாக.
ஆக இதனுடைய அடிப்படையில் இப்படியான மக்களை சந்திக்கிற ஒரு பயணத்தில் தான் எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் செல்கிறார். இது எந்த விதமான உள்நோக்கம் இல்லை. தேர்தலுக்கான அவகாசம் இருக்கிறது, தேர்தலுக்காக இப்போதே முடித்து விடலாம் என்பதல்ல. மக்களை சந்திப்போம்.
ஓகே. இந்த மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்ங்கிற முழக்கம் மக்களோட எடுபடுதா கவிங்க?
ம் ம் நிச்சயமாக ஈடுபடும். அதாவது மக்கள் காக்கப்பட தவறிவிட்டிருக்கிறார்கள், அவருடைய உரிமைகளை இழந்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் 520 வாக்குறுதிகளை சொன்னது. அரசு ஊழியர்கள் ஒரு பழைய பென்ஷன் திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொன்னார்கள். ஆசிரியர்களிடம் கொண்டு வருவேன் என்று சொன்னார்கள். இதுவரை இல்லை. பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் என்று போராட்டம், பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டம், முதுகலை ஆசிரியர்கள் போராட்டம், தலைமை ஆசிரியர்கள் போராட்டம் என்று கல்வித்துறை மாணவர்களுக்கு தன்னலமற்று சேவை செய்ய வேண்டியவர்கள் தங்களுடைய ஊதியத்துக்காக போராடுகிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த அரசு அவர்களை எல்லாம் ஓர வஞ்சனை செய்துவிட்டது என்கிற அடிப்படையிலே கொதித்தெழுந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் குடும்பத் தலைவிகளுக்கு 1000 ரூபாய் தருவேன் என்று சொல்லிவிட்டு தகுதி வாய்ந்தவர்களுக்கென்று ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 27 மாதங்களுக்கு பிறகு 27 மாதம் ரெட்ராஸ்பெக்ட் எஃபெக்டில் அவங்கெல்லாம் அதுக்கெல்லாம் பழைய 27 மாதத்துக்கும் தரல, 27,000 ரூபா கொடுத்து ஆமாம், அதையும் அதுக்கு பிறகு கொடுக்க ஆரம்பித்தாங்க.
அப்போ ஒருத்தரும் 27,000 ரூபாய் கொடுக்கணும்.
அதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழுத்தம். சட்டமன்றத்திலே நாங்கள் பேசிய பேச்சுக்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள், இதனுடைய அடிப்படையில் இவர்கள் பெரிதாக்கி கொண்டே இருக்கிறார்களே என்று. ஆனால் அந்த 1000 ரூபாய் கொடுத்திருப்பார்கள், இந்த ஆண்டு கொடுத்திருப்பார்கள். கடைசி ஆண்டிலே தொடக்கி வைக்கலாம் என்று பார்த்தார்கள்.
அதாவது தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்தில்
ஆமாம் ஆமாம், ஓர் ஆண்டுகள் இருக்கிற போது கொடுத்து விட்டு இதை அடுத்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வருகிற போது இது தொடரும் என்று சொல்லியிருப்பார்கள். இப்போது நிதி நெருக்கடியில் தள்ளாடுவதற்கு அதுவும் ஒரு காரணம்.
காரணம்.
5 பவுன் தங்கச் சங்கிலிகளை நீங்கள் அடமானம் வையுங்கள், தலைவர் ஆட்சி வரும், தலைவர் அதை தள்ளுபடி செய்வார் என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு கிரிமினல், எவ்வளவு பெரிய குற்றம்.
ஆமாம், கடனை தள்ளுபடி செய்யணும் இல்லை, அப்படி சொல்லி தானே வந்தாங்க ஆட்சிக்கு.
அப்படிதான் சொல்கிறேன், இது எவ்வளவு பெரிய குற்றம். ஒரு அரசாங்கத்தினுடைய பணம், மக்களுடைய வரி பணம், மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த அரசாங்கம் நன்றாக இருக்க வேண்டும். அரசாங்கம் என்பது மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மையம். அப்படிப்பட்ட மையம் சிறப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அரசாங்கத்தை இயக்கக்கூடியவர்களாக மக்கள் இருக்கிறார்கள். அதனுடைய பங்களிப்பாளர்களாக மக்களே தங்கள் வரிகளை செலுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட நிலை இருக்கிற போது அதை ஊதாரித்தனமாக செலவு செய்தால் மக்களை எப்படி பொறுத்துக் கொள்வார்? ஒன்று நிச்சயம், இவர்கள் வர வேண்டும் என்பதற்காக வாக்களிப்பதில்லை, இவர்கள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இதுவரை வாக்களித்து வந்திருக்கிறார்.
ஓ, நீங்கள் சொல்றதுலேருந்து ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லப்படக்கூடிய அரசிற்கு எதிரான மனநிலை மக்களிடத்துல இருக்குதா?
அதிகமாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. வந்து நீங்கள் வந்து இது இன்னும் போக போக கடும் கோபத்தில் வெளிப்படும். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுக்கு கூடுகிற கூட்டம். சில பேர் சொல்லுகிறார்கள் 200 ரூபா கூட்டம்ப்பா அப்படின்னு சொல்லி. 200 ரூபா கூட்டம் யாருக்கு வேணாலும் கூடுமா?
கண்டிப்பா.
சாதா ஒருத்தர் 200 இவர் வர்றாரு, ஒரு ராமசாமி வருகிறார், ஒரு கந்தசாமி வருகிறார், அவர் வருகிறார், எல்லோரும் வந்து விடுங்கள்னா யார் அந்த ராமசாமி, யார் அந்த கந்தசாமி?
இல்லை சார், எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் இதில் உண்டு.
ம் ம்
இந்த கூடுகிற கூட்டம் எல்லாம் வாக்கா மாறுமா?
நிச்சயமாக மொத்தமாக கூட்டம் மாறுவதில்லை. ஆனால் இந்த கூட்டம் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு 234 தொகுதிக்கும் போகிறார்.
தொகுதி
ஒவ்வொரு தொகுதியிலையும் இந்த கூட்டம் கூடுது. கொஞ்சம் பேர் கட்சி நிர்வாகிகள் வருகிறார்கள், கொஞ்சம் பேர் வந்து பொதுமக்கள் வருகிறார்கள், கொஞ்சம் பேர் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு வர்றாங்க, வேடிக்கை பார்க்குறதுக்கு வர்றாங்க.
ஓகே, வேடிக்கை பார்க்குறதுக்கு.
அதில் கவர்ந்து இழுக்கப்படுகிறார்கள். நல்லது தானே செஞ்சார். நீட் தேர்வு ஒழிக்கணும் கொண்டு வந்தது திமுக, அதை ஒழிக்கணும்னு சொல்கிறது திமுக. சரி, இப்படிப்பட்ட நிலை சிக்கற்று இருக்கிற போது ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஒரு சாதாரண ஒரு கிராமத்து விவசாயியாக இருந்த ஒருவர் எடப்பாடியார் 7.5% இடஒதுக்கீட்டை தந்து இன்றைக்கி 4000 மாணவர்கள் ஒரு சாதாரண அரசு பள்ளி ஆசிரியர், அரசு பள்ளி மாணவ மாணவிகள் வந்து மருத்துவராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கனவை நிறைவேற்றியது எடப்பாடியாரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மக்கள் அனலைஸ் பண்ணி பார்க்குறாங்க.
சார், நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிறப்பான செயல்கள் நீங்கள் என்னென்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
இதுக்கு இடையில வந்து நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சிருக்கிறத ஒரு மதவாத சக்தியோட அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு எதிர்மறையான விமர்சனத்தை திமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து வெளிப்படுத்துறாங்க.
ஆமாம். ம் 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 இல்லை, அதாவது வந்து பாஜக வந்து வந்து மதவாத சக்திகள் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறது.
அதை எப்படி சமாளிக்க போறீங்க சார்?
15 வருட காலம், இப்போ வந்து 11 வருடம் ஆகிப்போச்சு பாஜக பிரதமர் மோடி அவருடைய தலைமையில். எங்கேயாவது மத கலவரங்கள் நடைபெற்றிருக்கிறதா தமிழ்நாட்டில்? ஜாதி மோதல்கள் நடைபெற்றிருக்கிறதா? எங்கேயாவது வேண்டுமென்றே கலவரத்தை தூண்டியிருக்கிறார்களா? இல்லை. இதுவே இவர்கள் பழனியிலே முருகன் மாநாடு நடத்தினார்கள், அவர்கள் மதுரையிலே முருகன் மாநாடு நடத்தினார்கள். அரசாங்கம் ஒரு மாநாடு நடத்துகிறது, ஒரு பாஜகவை சேர்ந்தவர்கள், அதுவும் பொதுப்படையானவர்கள் சேர்ந்து கொண்டு ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். இதற்கு வந்து வாக்கரசியல் இல்லை, இது வாக்கரசியல் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அது பெரிய அளவில் பரப்பப்படுகிறது. மற்றபடி வந்து வந்து அப்படி ஒரு மாயத்தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்.
ஓ,
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு தனித்துவமிக்க இயக்கம்.
ஒரு சாதாரண விளிம்பு நிலை மக்களுக்காக, ஒரு ஏழை எளியவர்களுக்காக, அடித்தட்டில் இருக்கிறவர்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். அப்படித்தான் சாதாரண சி சென்டரில் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படம் ஓடும். ஏ சென்டரில் ஓடுறதில்ல, ஓடும். ஆனால் ஆண்டு கணக்கில் ஓடுறது சி சென்டர் தான். அடித்தளத்து மக்கள் தான். ஒரு ரிக்ஷாக்காரனாக, ஒரு சாதாரண ஒரு எளிய தொண்டனாக, ஒரு மீனவ நண்பனாக, ஒரு விவசாயியாக, ஒரு படகோட்டியாக, இப்படி பல்வேறு எளிய பாத்திரங்களில் நடித்துத்தான் எளியவர்களினுடைய ஆதர்சன நாயகனாக மாறினார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
விவசாயியா,
அப்படித்தான். ஆகவே இப்படிப்பட்ட நிலை இருக்கிற போது இதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிம்பம். ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அந்த கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தால் தன்னுடைய படத்தை இழந்து விடுமா? தன்னுடைய கொள்கையை இழந்து விடுமா? தன்னுடைய லட்சியத்தை இழந்து விடுமா? தன்னுடைய கோட்பாட்டை இழந்து விடுமா? இழக்காது. இன்னைக்கு வந்து மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜியும் கம்யூனிஸ்டுகளும் நேர் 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 எதிர் துருவங்கள், நேர் எதிர் துருவங்கள். அப்படிப்பட்ட நிலையில் இந்தியா கூட்டணியில் ஒன்றாக இருக்கிறார்கள். கேரளாவிலே காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் நேர் எதிர் துருவங்கள்.
கம்யூனிஸ்ட்.
ஆனால் இந்தியா கூட்டணியில் இருக்கிறார்கள்.
ஆனால் இந்தியா கூட்டணி.
இதுதான் இது இது கொள்கை வேறு.
அதான் கூட்டணி வேற, கொள்கை வேற.
அதுதான் புரிஞ்சுக்கணும். சந்திரபாபு நாயுடு பாஜக விட்டு வெளியே வந்தார், மீண்டும் இணைந்து கொண்டு ஆட்சியை பிடித்திருக்கிறார். பீகார் நிதிஷ்குமார் 3 முறை வெளியேறினார், இப்போது மீண்டும் கூட்டணி வைத்து ஆட்சியை பிடித்திருக்கிறார். இப்போ தேர்தலுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. ஜம்மு காஷ்மீரில் கூட இஸ்லாமியருடைய பாதுகாவலராக விளங்கிய முப்தி முகமது சையத் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருந்தார். அப்படிப்பட்டவருடைய மகள்தான் மகபூமா.
மெஹபூபா.
அவர்கள் கூட பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தார்கள்.
ஆமாம்.
ஆக கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு.
இப்போ
இது பொது எதிரி திமுகவை வீழ்த்துவதற்காக சேரப்பட்ட கூட்டணி. சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். சிறுபான்மை மக்களுடைய நேர் எதிர் துருவம் தான் பாஜக. உங்களை வந்தால் உங்களை வெளியே அனுப்பிடுவாங்க, வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவாங்க, இப்படியெல்லாம் பல்வேறு மாயத்தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் எங்கேயாவது இப்படி ஒரு சூழ்நிலை நடைபெற்றது உண்டா? எங்கேயுமே இல்லை. மதசார்பற்ற ஒரு நாடாகத்தான், எல்லா இறையாண்மையை பாதுகாக்கிற நாடாகத்தான் இந்த நாடு இருக்கிறது என்பதுதான் முக்கியமான நாம் பார்க்க வேண்டும்.
நீங்கள் கூட்டணி குறித்து பேசும்போது எனக்கு ஒரு நிகழ்வு ஞாபகம் வருது.
ம்
நீங்கள் சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவனை நீங்கள் பார்த்தீங்க.
ஆமாம்.
அது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு.
ம்
அதாவது ஒரு அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகி ஒருத்தர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரை சந்திக்கிறாரு அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போதே சமீபத்தில் ஒரு பத்திரிகைக்கு நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது சொன்னீங்க, திமுகவுடைய கூட்டணியில் ஓட்டை விழுந்துருச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அந்த ஓட்டை இன்னும் அப்படியே இருக்கா இல்லை?
அதாவது வந்து நிச்சயமாக அந்த ஓட்டை விழுந்தது தான். அதை கொஞ்சம் இப்போ பற்ற வச்சு அடைச்சிருக்காங்க.
அடைச்சு.
கிராமத்தில் ஈயம் பித்தளையை பற்ற வைக்கிறதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து அங்கே ஒரு கங்கெல்லாம் போட்டு பற்ற வச்சு தருவாங்க. அப்போ பற்ற வச்சு பற்ற வச்சு ஒட்டு போட்ட சட்டையைத்தான் திமுகவின் தலைவரும் முதலமைச்சருமான மு. க. ஸ்டாலின் போட்டிருக்கிறார்.
ஓ,
அந்த கூட்டணி ஒட்டு போட்ட கூட்டணி.
ஒட்டு போட்ட கூட்டணி.
ஆமாம், சட்டையில் வந்து பல இடத்துல கிழிஞ்சல் இருக்கும், தச்சிருப்பாங்க. ஆக எல்லா இடத்துலையும் வந்து தச்சு கிழிஞ்சலை மறைப்பதற்காக ஒட்டு போட்ட துணியை வைத்து தைத்திருக்கிற கூட்டணியைத்தான், சட்டையைத்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் போட்டிருக்கிறார்.
இல்லை, இருந்தாலும் தன்னுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க வெளியில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒட்டு போட்டு கூட வச்சிருக்காங்கல்ல சார்.
இல்லை, அது வந்து உங்களுக்கு வந்து ஒட்டு போடுவது என்பது எதற்காக? ஓட்டுக்காக. நல்ல நோக்கத்துக்காக இருந்தால் பரவாயில்லை. நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்கள், நாங்கள் கேட்க மாட்டோம். இது எவ்வளோ பெரிய ஜனநாயக விரோதம். What you mean by the democracy? ஜனநாயகம் என்பது என்ன? ஒரு சர்வாதிகார போக்கை தலைதூக்க விடாமல் தடுத்து வீழ்த்துவதே ஒரு ஜனநாயகம். அப்படிப்பட்ட ஜனநாயகத்தில் தொடர்ந்து நாங்கள் 10 வருட காலமாக திமுகவோடு கூட்டணி இருக்கிறோம். 10 வருட காலமாக நாங்கள் அவர்களோடு பயணிக்கிறோம் என்பது ஜனநாயகத்துக்கு அழகல்ல.
அதற்கு ஏற்கனவே பொதுச் செயலாளர் பேசும்போது கூட சொல்லியிருந்தாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கான அந்த இயல்பான போர்க்குணம் வந்து மாறிடுச்சு, அவங்க வந்து போராட்ட, அதாவது மக்களுக்காக போராடவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
நீங்கள் மாறிடுச்சு. இல்லை, ஆமாம், நீங்கள் வந்து ஜனநாயகம் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் தலைதூக்காம அழுத்தப்படுகிற போது, அமுக்கப்படுகிற போது ஒவ்வொரு கட்சிகளும் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற சமுதாய ரீதியில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு மானுட பற்றாளர்களுக்காக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கட்சிகளும் குரல் கொடுக்க வேண்டும். எதுவுமே இல்லாமல் அப்படியே போச்சுன்னா நீர்த்து போயிடும். இடதுசாரி வலதுசாரி ஐ ஆம் சாரி இப்படித்தான் சொல்லணும்.
நல்லா இருக்கு.
அவங்கள பார்த்து அவர்கள் அறிவாலயத்திலே போய் வந்து அப்படியே கொத்தடிமைகளாக போய்விட்டார்கள். ஒரு காலத்திலே வந்து நகைச்சுவையாக சொல்வதுண்டு, உண்டியலை கண்டுபிடிப்பதற்கு, தகரத்தை கண்டுபிடிப்பதற்கு முன்பே உண்டியலை கண்டுபிடித்த கம்யூனிஸ்டுகள் என்று நகைச்சுவையாக சொல்லுவாங்க. அப்படி ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த அளவுக்கு உண்டியலை ஏந்தி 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 வாங்கி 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 நன்கொடைகளை பெற்று பெற்று கடத்தல் நின்று முதலாளி வர்க்கத்தை வந்து தொழிலாளர் வர்க்கத்தை நசுக்க விடாமல் பாதுகாத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள். அதில் மறக்க முடியாத பங்கு. ஒன்றை நான் சொல்லுகிறேன் ராமசுப்பிரமணியன் அவர்களுக்கு, அதாவது வந்து இந்தியாவிலேயே காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சி அமைந்தது என்று சொன்னால் முதல் முதலில் கேரளாவில் தான் நம்பூதிரிபாடு அவர்கள் முதலமைச்சரானார், கம்யூனிஸ்ட் கட்சி.
கேரளா,
ரெண்டாவதாக காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சி எங்கு மலர்ந்தது என்று சொன்னால் மேற்கு வங்காளத்தில் ஜோதிபாசு தலைமையிலே 20-25 ஆண்டுகளாக நீடித்தது.
வெஸ்ட் பெங்கால்,
இன்றும் நீடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சியிலே இல்லை, ஆனால் அவர்கள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்றாவதாக எந்த மாநிலத்தில் காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சி மலர்க்கும் மலரும் என்று எதிர்பார்த்தார்கள். எல்லாரும் பரபரப்பாக பேசினார்கள். பத்திரிகைகள் எட்டுக்கால செய்திகள் இட்டு நிரப்பின என்று சொன்னால் தமிழகத்தில் தான்.
தமிழகத்தில்.
கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை பிடித்து விடும் என்று எதிர்பார்த்தார்கள்.
இன்னைக்கு
அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் முதலிடத்தில், ரெண்டாவது இடத்தில் மபொசி. மபொசி விடுதலை நம்முடைய எல்லை போராட்டத்தின் தலகர்த்தா நாயகனாக விளங்கினார். திருத்தணியை மீட்டு தந்தார், திருப்பதியை வேண்டுமென்றார், கண்ணப்பனுக்கு அருள் பாவித்த காளகஸ்தி கன்னித்தமிழ் நாட்டுக்கு சொந்தம் என்று சொன்னார். தேவிகுலமும் பீர்மேடும் நெய்யாற்றின் கரையின் நெடுவன் காடும் கன்னியாகுமரி பகுதியில் எங்கள் நிலம் என்றார். செங்கோட்டை வனைப்பகுதி எங்கள் பகுதி என்று சொன்னார். பெங்களூர் எங்களூர் என்று சொன்னார். சித்தூர் நெல்லூர் பகுதிகளெல்லாம் ஆந்திராவினுடைய எல்லை அல்ல, தமிழ்நாட்டினுடைய பகுதி என்று போராடினார். இப்படி எல்லா போராட்டத்தில், எல்லை போராட்டத்தில் அவர் ரெண்டாவது இடத்தில் இருந்தார். மூன்றாவது இடத்தில் இருந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆனால் அந்த மூன்றாவது இடத்தில் இருந்து முதலிடத்துக்கு வருவதற்கு அவருடைய பேச்சு, அவருடைய எழுத்து, அவருடைய தம்பிமார்களுடைய அர்ப்பணிப்பான உழைப்பு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மகத்தான செல்வாக்கு, இவைகளெல்லாம் ஒருங்கிணைந்து அவர் முதலிடத்தில் கொண்டு வந்தது. அப்பேற்பட்ட இடத்தில் இருந்த கம்யூனிஸ்டுகள் இன்றைய அடையாளம் என்ன? மரியாதைக்குரிய காம்ரேடு முத்தரசன் அவர்களையும் கேட்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி I am sorry தான்.
ஆமாம், கேட்கிறேன். மரியாதைக்குரிய இப்போ புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற இடதுசாரி அருமைக்குரிய சண்முகம் தோழரை பார்த்து கேட்கிறேன், உங்கள் அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களோடு கூட்டணி வைத்தால் நீங்கள் அடையாளம் வந்துவிடும் என்பதற்காக அல்ல. உங்களுக்கு ஒரு முகம் இருக்கிறது, உங்களுக்கு ஒரு முகவரி இருக்கிறது, உங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இருக்கிறது, உங்களுக்கான இருப்பு இருக்கிறது. ஏன் இதை நீங்கள் தொலைத்து விட்டீர்கள்? ஆமாம், கல்வாரி மலையிலே கர்த்தர் சொன்னார்.
இதை வந்து ஒரு கூட்டணிக்கான அழைப்பா எடுத்துக்கலாமா?
ஆமாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஓடிக்கொண்டே இருக்கும் தண்ணீர் தான் ஆறாகும், உறங்கிக் கொண்டே இருக்கும் தண்ணீர் சேராகும். ஆறாக இருந்தது கம்யூனிஸ்ட், ஏன் சேராக இருக்கிறீர்கள் என்றுதான் vaigai selvan அவர்களை பார்த்து கேட்கிறேன்.
அஇஅதிமுகவோட பொதுச் செயலாளர் வந்து தன்னுடைய பிரச்சார சுற்றுப்பயணத்தில் போது சொன்னார், இந்த மாதிரி ஒரு பெரிய கட்சி வந்து எங்களோட கூட்டணிக்கு சேர போகிறாங்க அப்படின்னாரு.
ஒரு எதிர்பார்ப்பு. நீங்கள் ஒன்று நான் அதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆற்று தண்ணீர் எங்கு போகும்? கடலுக்கு போகும். கடலில் போனால் ஆற்று தண்ணீர் என்று அழைப்பதில்லை, கடல் தண்ணீர் தான். அதிமுக பிரம்மாண்ட கட்சி. எந்த கட்சி எங்களிடம் வந்தாலும் அது பிரம்மாண்ட கட்சி தான்.
ஓ, அப்படி அந்த அந்த அர்த்தத்தில் சொல்கிறீங்க.
அதான் விளக்கம். பிரம்மாண்ட கட்சி வரும், இருந்தாலும் இன்னும் நீங்கள் ஆழமாக பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆறு கிளை ஆறுகள் கடலிலே சேருகிறது.
ம், சரி.
இந்த கிளை ஆறுகள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய தாமிரபரணி வருகிறது, இந்த அந்த ஆறு வருகிறது, எல்லாம் வருது, கொள்ளிடம் வருகிறது, எல்லா ஆறுகளும் சேர்ந்து கடலிலே சேருகிறது கடல் தான்.
அவங்க தன்னை கடல்னு நினச்சிக்கிறாங்களே, அதை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பெரிய கட்சி வந்து தங்களையும் கடல் நினச்சிக்கிறாங்களே.
யாரு எப்பயுமே அப்படித்தான் நினைப்பாங்க. அவங்க மக்களிடத்துல வாக்கு வாங்குகிற போது தானே தெரியும்.
மக்கள் வந்து ஒன்றை சீர்தூக்கி பார்க்கிறார்கள். இவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், இவர்களுக்கு ஒரு அடையாளப்படுத்த வேண்டும் என்று சீர்தூக்கி பார்த்து தான் வாக்களிக்கிறார். இப்போ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கிற போது 96இல் படுதோல்வி, 4 இடம்தான் வெற்றி பெற்றோம். அம்மாவே தோற்று போனார். இனிமேல் எழுந்திருக்க முடியாத அதிமுக என்று எழுதினார்கள். அவர் கோர்ட்டு படிக்கட்டுகளில் ஏறி ஏறி இறங்குவதற்கே அவருடைய வாழ்க்கை முடிந்துவிடும் என்றெல்லாம் எட்டுக்கால செய்தியில் இட்டு நிரப்பினார்கள். 98இல் இந்தியாவின் பிரதமர் யார் என்கிற அடையாளத்தை அதிமுக தான் காட்டியது. புரட்சி தலைவி அம்மா தான் சொன்னார்கள். அப்போதுதான் அணுகுண்டு வெடித்து அகிலத்தை ஈர்த்த அடல் பிகாரி வாஜ்பாய் வந்தார். ஆமாம், நாங்கள் கூட நகைச்சுவையாக எப்போது கூட சொன்னார்கள், லைபாயை தெரியும், வாஜ்பாயை தெரியுமா?
தெரியுமா?
வாஜ்பாயை தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டிகளெல்லாம் பரப்பியவர். அப்பேற்பட்ட ஒரு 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 சக்தி அதிமுக இருக்கிறது. அதான் வெற்றி என்பது தொடர் வெற்றி அல்ல. வெற்றி என்பது வெற்றிக்கு தோல்வி மாறி மாறி வரக்கூடியது. அதாவது வெற்றியாளர்களை எப்படி காலம் தீர்மானிக்கிறது? தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருந்தால் வெற்றியாளர் இல்லை. தோல்வி அடைந்து அந்த தோல்வியிலிருந்து மீண்டு எழுபவர்களையே காலம் வெற்றியாளர்கள் என்று தீர்மானிக்கிறது. அதுதான் அதிமுக பல விஷயங்களில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது தொடர் வெற்றி, ரெண்டாக உடஞ்சது தோல்வி, 91இல் வெற்றி, 96இல் படுதோல்வி, 98 99இல் நாடாளுமன்றத்தில் பெரிய ஒரு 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 பெரிய தாக்கம், 2001இல் வெற்றி, 2006இல் தோல்வி, 2014 ஆட்சி, மீண்டும் 2016இல் ஆட்சி.
தோல்வி.
அந்த ஆட்சியைத்தான் அப்படியே கொண்டு வந்தார் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இப்போது போராடி கொண்டிருக்கிறார். 67 இடம் என்பது சாதாரண விஷயமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இல்லை, புரட்சி தலைவி அம்மா இல்லை. ஆனால் எடப்பாடியார் தலைமையில் இங்கே இயக்கத்திற்கு 67 இடம் கிடைத்திருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறோம் என்று சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை.
தலைவர்.
ஆகவே மக்களுக்கு தொண்டாற்றுகிறோம், மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். வாக்களித்தால் கோட்டைக்கு போவோம், இது உங்களோடு இருப்போம். நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வந்து ஓய்வு எடுக்க மாட்டோம், உங்களோடு இருப்போம், உங்களில் ஒருவராக இருப்போம். நீங்கள் அடித்தாலும் உதைத்தாலும் அண்ணன் தம்பிகள் உறவாகத்தான் நாங்கள் எப்போதும் இருப்போம்.
இப்போ இந்த பிரச்சாரம் வந்து உங்களை கோட்டைக்கு கூட்டு போகுமா, இல்லை எங்களோட இருக்க வைக்குமா?
நிச்சயமாக கோட்டைக்கு கூட்டு போகும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கை தானே நாளை ஆகிறது. நீங்கள் எங்கள் அதிமுகவின் அடையாளத்தை பாருங்கள். அது எளியவர்களுடைய இயக்கம், சாதாரணவருடைய இயக்கம், பாமரர்களுடைய அடையாளம். எங்களுக்கென்று குடும்ப ஆட்சி இல்லை, குடும்ப உறுப்பினர்கள் இல்லை. வழி வழியாக வருகிற குடும்ப தலைவர்கள் மறைந்த திரு கருணாநிதி இருந்தார், ஸ்டாலின் இருக்கிறார், அடுத்து உதயநிதியை அடையாளப்படுத்தி விட்டார்கள், அடுத்த அடுத்த தலைவரை கொண்டு வருவார்கள். அப்படி நிலை அதிமுகவில் இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அண்ணன் பிள்ளைகள் இருந்தார்கள், அவர் நினைத்திருந்தால் உருவாக்கியிருக்கலாம். புரட்சித் தலைவர் அம்மாவுக்கும் அண்ணன் பிள்ளைகள் இருக்கிறார்கள், உருவாக்கியிருக்கலாம். ஏன் எடப்பாடியாருக்கே அவருடைய மகன் இருக்கிறார், உற்றார் உறவினர் இருக்கிறார், உருவாக்கியிருக்கலாம். இந்த இயக்கம் அப்படி உருவாக்கினால் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படி உருவாக்குவதற்கும் தலைவர்கள் தயாராக இல்லை.
அதாவது
இப்படிப்பட்ட இயக்கத்தை மக்கள் ஆதரிக்க வேண்டும்.
நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்காக நான் பாடுபடுறேன், உங்களுக்காக உழைக்கிறேன், உங்களில் ஒருவனாக இருக்கிறேன். எங்களுக்கு குடும்ப ஆட்சி அரசியல் இல்லை, குடும்ப ஆட்சி இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் எங்களை நீங்கள் மறுதளிச்சிட்டீங்க, எங்களுக்கு ஆதரவு தரலைன்னா தோல்வி யாருக்கு? உங்களுக்கு தான்.
ஒரு ஓடிபி கட்சி, அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறீங்க?
ஓடிபி கட்சி. ஆமாம், அதை ஓரணியில் ஒன்றிணைவது, பணத்தால் ஓரணி, பணம் என்கிற ஓரணியில் ஒன்றிணைவது.
ஆ
வேற ஒன்றும் அவங்க நம்புறதே இல்லை. அண்ணாவின் கொள்கையோ பெரியாரின் கொள்கையோ கலைஞரின் கொள்கையோ அவர்கள் நம்புவதில்லை. இந்த அவர்கள் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சமூக நீதி சித்தாந்தம், கல்வி உரிமை இவைகளையெல்லாம் நம்புவதில்லை. இவர்களை நம்புவதாக இருந்தால் ஏன் நீங்கள் வந்து அமைதியாக இருக்கலாமே? ஓடிபி ஏன் வாங்குறீங்க? வீடு வீடுக்கு ஏன் கதவை தட்டுறீங்க? உங்களுடைய சமூக நீதி கொள்கை வெல்லட்டுமே, உங்களுடைய தமிழகத்தினுடைய உரிமையை மண்ணையும் மனத்தையும் மாண்பையும் மீட்டுகிற நீங்கள் ஏன் வந்து ஓடிபி வாங்குறீங்க? வீடு வீடுக்க கதவை தட்டி கட்சியில் சேர்க்குறீங்க? தேவையில்லையே, மக்களே ஆதரவு தெரிவிப்பார்களே. நீங்கள் நம்புவது மணி மட்டும்தான், பணத்தை மட்டும்தான். துட்டு, காசு, பணம், மணி மணி மணி, இதை வச்சு தான் திமுக அரசியல் செய்கிறது.
மணி மணி
அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது ஒரு ஐடி விங்கே செயல்படுது திமுக. தொடர்ந்து அவங்க செஞ்ச சாதனையை சொல்றதில்லை, எதிரிகளை பலவீனப்படுத்துவது தொடர்ந்து.
இந்த மாதிரி பிரச்சாரம் மூலமாக,
எதிரிகள், ஆமாம், பிரச்சாரம் பண்ணுறது, ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம். திரும்பி சொல்கிறது சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஒரு தடவை 10 தடவை திரும்பி சொல்லி கேட்குறான் கேட்கல, படிக்கிறான் படிக்கல, சொல்லிக்கிட்டே இரு, பதிஞ்சிரும்.
அதாவது பாபநாசம் படம் மாதிரி.
ஆமாம், சொல்லிக்கிட்டே இரு, திரும்பி திரும்பி பதிஞ்சிருங்கிற அடிப்படையில் தான் பண்ணிகிட்ருக்காங்க.
கவிஞர், நீங்கள் சமீபத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க முதலமைச்சர் குறித்து, எழுந்து வா தலைவா சண்டையிடலாம் அப்படின்னு.
ம் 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 ஆமாம்.
அது ரொம்ப வைரலாச்சு. அவர் எழுந்து தானே உட்காந்துருக்கிறாரு, நீங்கள் மறுபடியும் எழுந்து வான்னு கூப்பிட்றீங்களே.
இல்லை, உடல்நலம் சரியில்லாதவர்களை பார்த்து ஒரு ஆறுதலான வார்த்தைகள், அவ்வளோதான். எங்களுக்கு வந்து திமுக கொள்கை எதிரி. திமுகவை வளர்த்த தலைவர்களில் ஒருவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மறுக்க முடியாது. அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் முதலமைச்சர் ஆனதற்கு எது காரணம்? உங்கள் பேச்சா, உங்கள் எழுத்தா, உங்கள் கொள்கையா, உங்கள் லட்சியமா, உங்கள் தம்பிமார்களுடைய உழைப்பா, உங்களுடைய மொழி போராட்டமா, உங்கள் கொள்கை சித்தாந்தமா என்று கேட்டார். இவைகளெல்லாம் ஒரு காரணம். அதைவிட என் தம்பி ராமச்சந்திரனின் செல்வாக்கு காரணம் என்று சொன்னார். அப்போது குண்டடிபட்டு அவருடைய கழுத்திலே பட்டை அடிக்க போட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒட்டப்பட்டது. மிகப்பெரிய ஒரு மாஸ். அப்புறம் கூட்டணி ஃபார்முலா, அவருடைய பேச்சு எடுத்து காங்கிரஸ் வேண்டாம் என்று மக்கள் முடிவெடுத்து விட்ட காலகட்டம் அது. அப்போது இதையெல்லாம் சேர்ந்துச்சு ஒன்றா. அதற்கு பக்கபலமாக ஒரு கோயிலில் மேற கலசம் இருக்கிற மாதிரி இந்த என்சான் உடம்புக்கும் முகம்தான் முகவரி என்பதைப் போல அது ஒரு முகமாக, முகவரியாக, அடையாளமாக இருந்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனால் வந்து அப்படிப்பட்ட வந்து இயக்கத்தில் அப்படிப்பட்ட எம்ஜிஆர் மறுதளித்து விட்டார்கள். ஆகவே அதிலிருந்து தோன்றியது தான்.
திமுகவிலிருந்து எதிர்ப்பு இதில் தான் ஆரம்பித்தது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை.
நன்றி கவிஞர், நல்ல பல்வேறு தகவல்களை அருமையாக விளக்குனீங்க.
நன்றி,
ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.